மன்னார், புத்தளம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் வெள்ள அபாயம் அதிகரித்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. வெள்ளம் காரணமாக 31,000க்கும் அதிகமானவர்கள் தொடர்ந்தும் நலன்புரி நிலையங்களில் தங்கியிருப்பதாக அந்த நிலையம் சுட்டிக்காட்டுகின்றது. கடந்த சில நாட்களாக பெய்யும் தொடர் மழை காரணமாக மன்னார் மாவட்டம் அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளது. மல்வத்து ஓயா பெருக்கெடுப்பதற்கு என்ன காரணம் என்பது தொடர்பில் நாம் ஆராய்ந்து பார்த்தோம்.
வணக்கம். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக மன்னார் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பிலே தற்போது நாங்கள் ஆராயிருக்கிறோம். மல்வத்து ஓயா பெருக்கெடுத்துள்ளமையினால் மன்னார் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளும் நீர்ப்பிரவாகத்திலே மூழ்கி இருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமன்றி மன்னார் மாவட்டத்திலே கடந்த 5 நாட்களுக்கு மேலாக பெய்து வருகின்ற மழையின் காரணமாக மல்வத்து ஓயாவை அண்டிய பகுதிகள் நீரில் மூழ்கி இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் சந்திரா கமலதாச நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்திருந்தார். அது மாத்திரமன்றி மல்வத்து ஓயாவினுடைய நிலமட்டத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளான நாஷாதுவ மற்றும் பாவர்குளம் இவற்றிலிருந்து வெளியேறுகின்ற நீரும் மல்வத்து ஓயாவோடு கலப்பதனால் மல்வத்து ஓயாவினுடைய நீர்மட்டம் அதிகரித்து மன்னாரை அண்மித்த பிரதேசங்களிலே வெள்ளம் அதிகரித்திருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு காரணமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மல்வத்து ஓயாவிலிருந்து பெறப்படுகின்ற நீர் தேக்கம் அணைக்கட்டு என்கின்ற பிரதேசத்தில் இருந்து கட்டுக்கரை என்கின்ற பிரதேசத்துக்கு திருப்பப்படுகிறது. இதன் காரணமாகவும் மன்னார் மாவட்டத்தை அண்மித்த பகுதிகளிலே அதிகளவான நீர் பிரவாகம் நிறைந்திருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று தேக்கம் அணைக்கட்டு பகுதியிலும் 20 அடி வரையான நீர் உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாகவும் மல்வத்து ஓயாவினுடைய நீர்மட்டம் அதிகரிப்பதோடு மன்னாரை அண்மித்த பிரதேசங்களிலே நீர் பிரவாகம் அதிகரித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஒரு காரணத்தையும் நாங்கள் குறிப்பிட வேண்டும். வவுனியாவில் இருக்கக்கூடிய பாவற்குளம் நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இது பாவற்குளம் நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேறுகின்ற நீர் செட்டிக்குளத்தினூடாக மல்வத்து ஓயாவை அண்மித்து மல்வத்து ஓயாவோடு கலக்கிறது. இதன் காரணமாகவும் மல்வத்து ஓயாவிலும் மன்னார் மாவட்டத்திலும் பல்வேறு பிரதேசங்களிலும் நீர் பிரவாகம் நிறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உருவாவதாக அங்கிருக்கின்ற எங்களுடைய செய்தியாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான காரணங்களினால் மன்னார் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக நீர் பிரவாகம் நிறைந்திருக்கிறது.
மன்னார் மாவட்டத்தில் 3 கிராமங்களைச் சேர்ந்த மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக மன்னார் புத்தளம் வீதி மூடப்பட்டுள்ளதோடு மன்னார் சிலாவத்துறை வீதியூடான போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை A32 வீதி தொடர்ந்து மூடப்பட்டுள்ளது.
தற்போதுள்ள நிலைமையின்படி 5865 குடும்பங்கள் 23,300 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் இந்த வெள்ளத்தினால். இவர்களில் 2638 குடும்பங்கள் 9426 நபர்கள் 51 நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவுகள் பிரதேச செயலகங்களினால் வழங்கப்பட்டு வருகின்றது. அத்தோடு 253 குடும்பம் 711 நபர்கள் குஞ்சுக்குளம் கிராமத்தில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கான எந்த போக்குவரத்துகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. சரி பிரதேசத்திற்கும் எல்லா தரைவழி பாதைகளும் மூடப்பட்டுள்ளது. அவர்களுக்கான உணவுப் பொருட்கள் ஏனையவற்றை நாங்கள் புத்தளத்தில் இருந்து கடல் வழியாக கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம்.
27,000 ஏக்கர் கொள்ளளவை கொண்ட வவுனியா பாவற்குளத்தின் 4 வான்கதவுகள் இன்று பகல் திறக்கப்பட்டது. இதனால் பிரதேச மக்களை அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டார். தொடர்ந்து 5 நாட்களாக மூடப்பட்டுள்ள வவுனியா செட்டிக்குளம் வீதி இதுவரை திறக்கப்படவில்லை. கடும் மழை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் 1500 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் 630 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 2400 பேர் இடம்பெயர்ந்து 14 நலன்புரி நிலையங்களில் தங்கியுள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் ரூபாவதி கேதீஸ்வரன் குறிப்பிட்டார். கிளிநொச்சி மாவட்டத்தில் இரணைமடு, அக்ராயன்குளம், கல்மடு உள்ளிட்ட அனைத்து குளங்களும் நிரம்பும் நிலையில் உள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். கலன் பிந்துனுவெவ மானன்கட்டிய குளத்தில் படகொன்று கவிழ்ந்ததில் 2 விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். நால்வர் தமது விவசாய நிலத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த படகு கவிழ்ந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை சியம்பலன் கமுல ஓயா பெருக்கெடுத்துள்ளமையால் மிகலவ, கல்கமு ஆகிய பிரதேசங்களூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்களை வழங்கும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நீ ஓயா பெருக்கெடுத்துள்ளமையால் குருநாகல் அம்மன்பொல வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கலவுலு பொத்தான நீர் விநியோக கட்டமைப்பும் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக பல பிரதேசங்களின் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. புத்தளம் தப்போவ குளத்தின் 16 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் தப்போவ தேனுவர ஊடான வீதி தொடர்ந்து மூடப்பட்டுள்ளது. ஒகிய இதல்ஹஸ்ஹின்ன பிரதேசத்தில் ரயில் பாதையில் மண்மேடு சரிந்து வீழ்ந்தமையால் இன்று பகல் இந்த பாதை ஊடான ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேவேளை நிலவுகின்ற மழையுடனான காலநிலை குறைவடையலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
තවදුරටත් තැනින් තැනවත් වැසි ඇතිවීමට හැකියාව පවතිනවා.
சில இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. ஊவா, வடமத்திய, கிழக்கு, வடக்கு, மத்திய மாகாணங்களிலும் மத்திய மலைநாட்டு பகுதியிலும் கிழக்கு, வடகிழக்கு பிரதேசங்களிலும் மழை கூடி குறையலாம். மேலும் 2 நாட்களுக்கு அதிக மழையை எதிர்பார்க்க முடியாது.
පුර වැසි බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ.